Vasanth T V ரசிகர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளுடைய தெரிந்து கொள்வோம் நிகழ்ச்சியில இந்த புலி இருக்கு இல்லையா, புலியை பத்தின தெரியாத இன்ட்ரெஸ்டிங்கான ஃபேக்ட்ஸ் எல்லாம் தெரிஞ்சுக்க போறோம். வாங்க பார்க்கலாம். முதல் விஷயம் நம்ம எல்லாருக்குமே தெரியும், புலி அப்படின்ற ஒன்று தான் இந்த கேட்ஸோடைய வகைகள்லயே ரொம்ப பெருசு அப்படின்னு சொல்லி. அதுலயும் பெங்கால் டைகர் இருக்கு இல்லையா, இதுதான் ரொம்ப பெருசு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அதுல மேல் டைகர் மட்டுமே கிட்டத்தட்ட முந்நூறு கிலோகிராம் இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப பார்த்துக்கங்க அதோடைய உருவம் எவ்வளவு பெருசுன்னு. புலியோட கை இருக்கு இல்லையா, அதுல இருந்து ஒரே குத்து அப்படின்னா ஒரு ஆளே நாக் அவுட் அப்படின்ற மாதிரி அதோடைய ஒரு பஞ்சே இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப அந்த பஞ்ச் எவ்வளவு பவர்ஃபுல்லா இருக்கும். புலி நைட்ல நடமாடும் ஒரு மிருகம். எப்பா காலையில எத்தனை போட்டோ பார்த்திருக்கேன். எஸ், காலையில சும்மா வாக்கிங் போயிட்டு வரும் அவ்வளவுதானே தவிர்த்து காலையில பெரிய அளவில் அது வேட்டையாடுது அப்படின்னா அது பயங்கர அகோர பசியில் இருந்தால் மட்டும்தான். ஆனா பெரும்பாலுமான புலிகள் எல்லாமே நைட் நேரத்துல தான் அதிகமா வேட்டையாடும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா நைட்டு வேட்டையாடுறதா அதுக்கு பிடிக்கும், ஈஸியா இருக்கும்ல, ஏதாவது மிருகம் தூங்கிட்டு இருக்கும் அப்படியே தூக்கிட்டு வந்துடும். டைகர் போடுற குட்டியெல்லாம் ரொம்ப பாவம். அதுல ஒரு சில குட்டிகள் பார்த்தீங்கன்னா சீக்கிரமாவே இறந்துரும் அப்படின்னு சொல்றாங்க. ஒரு சில குட்டிகளுக்கு வந்து கொஞ்ச நாளைக்கு கண்ணே தெரியாதான், அதுக்கப்புறமா தான் கண்ணு தெரியறதுக்கே பாசிபிலிட்டி இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஸோ எல்லா டைகருடைய குட்டிகளுக்கும் இந்த பிரச்சனை இருக்கு. புலிகள் எல்லாத்துக்குமே ஸ்விம் பண்றதுனா ரொம்ப பிடிக்குமா. ஒரு நாள்ல முப்பது கிலோமீட்டர் டிராவல் பண்ற அளவுக்கு புலிகளால ஸ்விம் பண்ண முடியும்னு சொல்றாங்க. அண்ட் புலிகள் ஸ்விம் பண்ணும்போது சாதாரணமெல்லாம் கிடையாது. ஏதாவது ஒரு மிருகத்தை வேட்டையாடணும் அப்படின்னு நினைச்சாலும் தண்ணிக்குள்ளேயே அதால வேட்டையாட முடியும் அப்படின்ற மாதிரி புலிகள் ரொம்ப ஷார்ப்பானது அப்படின்னு சொல்றாங்க. தண்ணிக்குள்ள தானே இருக்கு அப்படின்னு சொல்லி புலியை சாதாரணமா நினைச்சிடக்கூடாது, அது என்ன வேணா பண்ணும். புலிகளுடைய வாழ்நாள் அப்படின்னு பாத்தீங்கன்னா இருபத்தி அஞ்சு வயசு வரைக்கும் தான் புலிகளால வாழ முடியும் அப்படின்னு சொல்றாங்க. பட் ஒரு சில புலிகள்லாம் இருபது வயசுலேயே இறந்து போயிடும். ரொம்ப ரேரா தான் அது இருபத்தஞ்சு வரைக்கும் தொடும் அப்படின்னு சொல்றாங்க. அது எதை சாப்பிட்டு ஹெல்தியா இருக்கு அப்படின்றத பொறுத்து இருக்கு. ஆமைகளை சாப்பிட்டுச்சு அப்படின்னா கொஞ்சம் அதிக நாள் வாழுமோ என்னமோ. சும்மா. டைகர் எல்லா பிக் கேட்ஸோடையுமே மேட் ஆகிறதுக்கு பாசிபிலிட்டி இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. நம்ம கேள்விப்பட்டிருப்போம் இல்லையா, லைகர் அப்படின்ற ஒரு வெரைட்டிலாம் இருக்கு அப்படின்னு சொல்லி. ஸோ அதுல டைகர் அண்ட் அதே மாதிரி லயன் ரெண்டும் கலந்த ஒரு வகையா வெளியே வர்றதா லைகர் அப்படின்னு சொல்லுவாங்க. லயன் அண்ட் டைகர் ரெண்டும் கலந்து ஒரு உயிர் வந்தாலும் அந்த உயிரையும் அனிமலை தான் கன்சிடர் பண்றாங்க. புலி பெரும்பாலும் வேட்டைக்கு போறதுக்கு முன்னாடியோ இல்ல வேட்டையாடினதுக்கு அப்புறமோ அதோடைய கைகளையும் கால்களையும் நக்கும். ஸோ இதுக்கு என்ன ரீசன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதோடைய சலைவால ஆன்டிசெப்டிக் இருக்கு. புலி வேட்டையாடுறதுக்கு போறதுக்கு முன்னாடி ஃபுல்லா அதை வெட் பண்ணிட்டு போச்சுன்னா ஏதாவது டஸ்ட்டோ இல்லை ஏதாவது ஸ்கிராச்சஸோ அதில் ஆகுது அப்படின்னு பண்ணும்போது உடனே அது வந்து சீக்கிரமா ஹீல் ஆயிரும் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ அதனால அந்த புலிக்கு தெரிஞ்சிருக்கு தன்னுடைய சலைவால ஆன்டிசெப்டிக் இருக்குன்னு. அதனால தான் காயமாச்சுன்னா உடனே அதை எச்சியை வச்சு நக்கும். இல்லை அப்படின்னா வேட்டையாடினதுக்கு அப்புறமா தன்னுடைய கால்கள்லையோ கைகள்லையோ ஏதாவது காயம் ஏற்பட்டுச்சு அப்படின்னா உடனே அதோடைய சலைவா வச்சு அதை ஹீல் பண்ணிடும். இன்னைக்கு நம்முடைய தெரிந்து கொள்வோம் நிகழ்ச்சியில புலியை பத்தின தெரியாத பல விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இதே மாதிரி ஒரு சூப்பரான கண்டென்ட்டோட உங்களை நான் வந்து சந்திக்கிறேன். And this is bye from Vijayasri. Take care.